அவர் அந்த விஜயலட்சுமி அப்படின்ற ஒரு ஒரு இஷ்யூனால அவரை காப்பாத்தின்றதுக்காக திமுக கிட்ட போய் சரணடைஞ்சிட்டாரு அவரு. அதே அளவு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களோட அண்ணன் திரு மு க முத்து அவரோட மறைவுக்கு அப்புறம் இவர் போய் டிஎம்கே ஸ்டாலினை மீட் பண்றாரு, என்ன எப்படின்னா இதுல காப்பாத்தி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவருக்கு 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 விழுந்த ஓட்டு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இரண்டு திராவிட கட்சிக்கும் மாற்றம் தான் ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க உங்களுக்கு. ஆனா இப்போ அது டோட்டலா மாறி போயிட்டு நீங்க ஃபுல்லா நீங்க டார்கெட் வந்து நீங்க திராவிட கட்சிகள் எதுவுமே பேசாம ஃபுல்லா விஜயம் பத்தி மட்டும் பேசிட்டு இருக்கீங்களே. இன்னும் உங்க கட்சிக்கு உங்க உங்க கட்சிக்கும் உட்கட்டமைப்பு இல்ல. ஒரு கட்சியை கிரவுண்ட் லெவல்ல ஸ்ட்ராங் பண்றது தான் ஒரு தலைவரோட வேலை. நீங்க வந்து ஸ்டேஜ்ல வந்து நல்ல மூச்சு முட்டை பேசுறீங்க, ஆக்ரோஷமா பேசுறீங்கன்றதுக்காக அந்த ஆக்ரோஷமா பேசுறீங்க அதை பார்த்து ஓட்டு போடுறா போட மாட்டாங்க. ஒண்ணும் இல்ல, அது ட்ரெண்டிங் ஆகும். நீ இன்ஸ்டா பேசுறது யூடியூப்ல போய் ட்ரெண்டிங் ஆகும். இது வரைக்கும் சோசியல் மீடியால எலெக்ஷன் வச்சா யார் ஜெயிப்பான்னு பாத்தீங்கன்னா டிவிகேவும் என்டிக்கும் ஜெயிச்சிடும்.